குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருப்பது 27 நாம யோகங்களில் ஆறாவது நாம யோகம் என்று சொல்லப்படும் அதிகண்ட யோகம். இந்த அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர பகவான் வலுத்து இருக்க வேண்டும், புத பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இந்த அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்கள் காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக இரண்டு கைகளையும் ரெண்டு உள்ளங்கைகளையும் பார்த்தாலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் வளர்ச்சியும் தரும். இந்த அதிகண்டம் யோகத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த கையை காலையில் எழுந்து கையை உள்ளங்கையை பார்ப்பார்கள். இதை பார்த்து பின்பற்றுறது தான் மற்ற விஷயங்கள் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது, எல்லோரும் பார்க்க வைக்கிறார்கள். ஆனால் இந்த அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்கள் காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கையை தனது அவரவர்கள் உள்ளங்கையை பார்த்தாலே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல் இந்த அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்கள் பட்டாடைகளை உடுத்தக்கூடாது. பட்டு சம்பந்தமான எந்த ஒரு விஷயமும் அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு பின்னடைவை தரும். அதனால் நண்பர்களே, அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தர வேண்டும் என்றால் காலையில் எழுந்தவுடன் அவர்கள் உள்ளங்கையை பார்த்தாலே நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இவர்களுக்காக தான் அந்த உள்ளங்கையை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு வந்தது, அந்த ஜாதகத்தில் சொல்லப்பட்டது. இன்று எல்லோரும் பின்பற்றுகிறோம், பரவாயில்லை. ஆனால் அதிகண்ட யோகத்தில் பிறந்தவர்கள் உள்ளங்கையை காலையில் எழுந்து ஒன்று பார்த்தால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். இதுபோல் நல்ல ஒரு ஜோதிட விஷயத்தை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.